Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு rasam செய்ய போகிறோங்க. இந்த rasam வந்து ஒரே நாளில் சளியை வந்து வெளியேற்றிடும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி பூ செடி. இந்த இலையை வச்சு தான் நாம் இன்றைக்கி rasam பண்ண போகிறோம். இந்த செடியில் அற்புதமான மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்குது. இலை, வேர் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. இது முடிய முழு விளக்கமான வீடியோ வந்து நம்ம அடுத்தது பார்ப்போம். இன்றைக்கி நாம் இந்த செடியில் இருக்கிறதான இந்த இலையை வச்சு rasam செய்ய போகிறோம். ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளியை ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீரகத்துக்கு நார்மலாக தட்டுற மாதிரி மிளகு, பூண்டு, சீரகம், அது கூடவே சின்ன வெங்காயம் வத்தல் வந்து சுட்டு தட்டியிருக்கேன். அது கூட கருவேப்பிலை தழை, இது எல்லாத்தையுமே தட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஆயில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சதான இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ வதக்கி லைட்டாக வதக்கிட்டு இப்போ அது கூட ஒரு 5 மூக்குத்தி பூ இலை, அந்த செடியோட இலை ஒரு 5 இலையை நம்ம கழுகிட்டு அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் நார்மல் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயில் கூட நீங்கள் தாளிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அந்த இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மசாலா ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. நம்மளுக்கு ரசத்தோட அந்த வாசனை ஸ்மெல்லும் நல்லா வந்துருச்சு. இப்போ நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாம் கலந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சதான எலுமிச்சை பழ அளவு புளி அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணீரையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நார்மலாக rasam வந்து நுர வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம இப்படி ஒரு மூலிகை rasam சளிக்கு வைக்க போகிறோம்னா அதில் கொஞ்சம் நம்ம ஒரு 2 கொதியாவது விடணும். அப்போ தான் அதோட சாறு இன்னும் நல்லா நம்மளுக்கு இறங்கி ரசத்தோட மிக்ஸ் ஆகும். இப்போ ஒரு 2-3 கொதி நல்லா வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா நாம் இப்போ என்ன செஞ்சிடலாம், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணியுமே பார்த்திங்கன்னா அந்த நுரை வந்து தள்ளிகிட்டே இருக்குது. இப்போ நாம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பை சேர்த்துருங்க. இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நாம் சுட சுட சாதத்துக்கு பரிமாறலாம். இல்லை ரசத்தை அப்படியே வந்து பெரியவங்களாக இருந்தால் கிளாஸில் ஊற்றி ஒரு சூப்பு மாதிரி குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா சளி ஒரே நாளில் வெளியேறிடும். நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி, அப்புறம் மூச்சு திணறல், அப்புறம் தலைபாரம் இருக்கிறவங்களும் இந்த ரசத்தை நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.